சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே தென்னாப்பிரிக்கா வழக்கில் இணைந்த ஸ்பெயின், அமெரிக்க கண்ட நாடுகளும் ஆதரவு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தின் முன் தென்னாப்பிரிக்கா தொடுத்த இனப்படுகொலை வழக்கில் தனது நாடும் இணையும் என்று ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சர் ஜோஸ் மானுவேல் அல்பரேஸ் கூறுகின்றார். இந்த வழக்கில் இணைந்த முதல் ஐரோப்பிய நாடு ஸ்பெயின் ஆகும். இதில் சிலி மற்றும் மெக்சிகோ போன்ற அமெரிக்க கண்ட நாடுகளும் இணைந்துள்ளன. மே மாத நடுப்பகுதியில் ஐக்கிய நாடுகள் சபையின் உயர் நீதிமன்றத்தின் நீதிபதிகள் இஸ்ரேலுக்கு தெற்கு காசா நகரமான ரபாவில் தனது தாக்குதலை நிறுத்தவும் பாலஸ்தீனிய மக்களுக்கு அபரிவிதமான ஆபத்து இருப்பதை காரணம் காட்டி அந்த இடத்திலிருந்து விலகவும் உத்தரவிட்டனர். அதன் பின்னர் இஸ்ரேல் ரபா மீதும் காசா பகுதியின் மற்ற பகுதிகள் மீதும் தாக்குதல் நடத்தி வருகின்றது. பள்ளிகளில் தீவிரவாதிகள் இருப்பது குறித்து சந்தேகம், விசாரணைகளை தொடங்க வலியுறுத்தல் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் தமது இலக்கு யார் என்பது மிகவும் தெளிவாக இருப்பதாக கூறுகின்றார்கள். நுசீரத் அகதிகள் முகாமின் நடுவில் உள்ள ஐநா பள்ளியில் ஹமாஸ் போராளிகள் இருந்ததாக அவர்கள் கூறுகின்றார்கள். இதற்கான எந்த ஆதாரத்தையும் அவர்கள் வழங்கவில்லை. அந்த ஐநா பள்ளியை தாக்க ராணுவம் வான் தாக்குதல்களை பயன்படுத்தியது. ஆனால் அது ஒரு பாலஸ்தீனியர்கள் தங்கியிருக்கும் இடம் இது என்பது அவர்களுக்கு தெரியும் என ஐநா குற்றம் சாட்டியுள்ளது. இஸ்ரேல் மீதான அக்டோபர் ஏழு தாக்குதலின் பின்னணியில் உள்ள சிலர் அங்கு தங்கியிருப்பதாக சந்தேகித்ததாக இஸ்ரேலியர்கள் உள்ளூர் இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு விளக்கமளித்து வருகின்றனர். இஸ்ரேலிய ராணுவம் மிகவும் தெளிவாக உள்ளது. ஹமாஸ் அந்த பள்ளியிலும் அந்த அகதி முகாமிலும் இருந்தது என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆனால் எந்த ஒரு ஆதாரத்தையும் வழங்கவில்லை. கமாஸிடமிருந்து முறையான பதிலில்லை, போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பணிய கைதிகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான திட்டம் குறித்து கமாஸிடமிருந்து இன்னும் முறையான பதில் வரவில்லை என்று ஒரு இஸ்ரேலிய அதிகாரி ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். போர் முடிவுக்கு வருவதற்கு உத்தரவாதம் இல்லாத எந்தவொரு திட்டத்தையும் ஹமாஸ் நிராகரிக்கும் என்று அவர்கள் மீண்டும் நினைவூட்டியுள்ளனர். இதற்கிடையில் இன்று மாலை நடைபெறவிருந்த யுத்த அமைச்சரவை கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சரவையும் சந்திக்காது என்றும் இஸ்ரேலிய நெட்வொர்க்குகள் தெரிவிக்கின்றது. போர் அமைச்சரவை அமைச்சர் பென்னி கான்ஸ்டின் சனிக்கிழமை காலக்கெடுவுக்கு முன்னர் உயர் அரசியல் முடிவுக்கும் அமைப்புகள் இறுதிமுறையாக கூடியிருந்தன. கடந்த மாதம் தேசிய ஒற்றுமை தலைவர் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு ஒரு இறுதி எச்சரிக்கையை வெளியிட்டார். காசா மோதலுக்கான ஒப்புக்கொள்ளப்பட்ட பார்வைக்கு பிரதமர் உறுதியளிக்க கோரினார். அதில் கமாஸின் தோல்விக்கு பிறகு ஜார் பிரதேசத்தை ஆளக்கூடும் என்பதை நிர்ணயிக்கும். மேலும் இது நடக்காவிட்டால் ஜூன் எட்டாம் தேதி கூட்டணியை வீழ்த்துவார் என்று எச்சரித்தார்.
இங்கிலாந்து இளவரசி இனி அரச கடமைகளுக்கு வரமாட்டார், அரசாங்கம் திடீர் அறிவிப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இங்கிலாந்து இளவரசி கேத் மிடில்டனுக்கு கடந்த ஜனவரி மாதம் வயிற்று பகுதியில் ஆபரேஷன் செய்யப்பட்டது. அதன் பிறகு இவர் பொதுவெளியில் தோன்றாமல் இருந்து வந்தார். இதனால் அவரது உடல்நிலை குறித்து பல்வேறு யூகமான தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின. இந்த யூகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கடந்த மார்ச் மாதம் அவர் ஒரு வீடியோ வெளியிட்டு தனக்கு புற்றுநோய் பாதிப்பு இருப்பதை உறுதி செய்தார். வயிற்று பகுதியில் செய்யப்பட்ட ஆபரேஷனுக்கு பிறகான சோதனையின் போது புற்றுநோய் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டதாகவும் குடும்பத்தின் நலன் கருதி அதனை வெளிப்படையாக சொல்லவில்லை என்றும் கூறியிருந்தார். புற்றுநோய் பாதிப்பிலிருந்து அவர் குணமடைந்து வருகின்றார். இந்த நிலையில் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறுவதால் கேத் மிடில்டன் இந்த ஆண்டு முழுவதும் பொதுவெளியில் தலைகாட்ட மாட்டார் என்று ஒரு வாரத்திற்கு முன்பு டெய்லி பீஸ்ட் செய்தி வெளியிட்டிருந்தது. இப்போது நியூயார்க்கை தளமாக கொண்டு யூஎஸ் வீக்லி இதழில் புதிய தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதில் இளவரசி கேத் மிடில்டன் அரச கடமைகளுக்கு திரும்பாமல் போகலாம் என கூறப்பட்டுள்ளது. அவர்களுக்கு கிடைத்த தகவலை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. கேத் மிடில்டன் தனது புற்றுநோய் சிகிச்சைக்கு பிறகு என்னென்ன பணிகளை மேற்கொள்ளலாம் என்பது குறித்து அவரது மருத்துவக்குழு மறுமதிப்பீடு செய்து வருகின்றது. மருத்துவக்குழு அனுமதித்தால் அவர் அரச கடமைகளுக்கு திரும்புவார் என அரண்மனை வட்டாரங்கள் தெரிவித்தன. இங்கிலாந்து மன்னரும் கேத் மிடில்டனும் மாமனாருமான சார்லஸ் ஏற்கனவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பறவை காய்ச்சல் நோயால் முதல் பலி மெக்சிகோவில் நிலவும் பதற்றம் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பறவை காய்ச்சல் தொற்றினால் முதல் முறையாக ஒரு மனிதர் உயிரிழந்துள்ளார். இதனை உலக சுகாதார அமைப்பு புதன்கிழமை உறுதிப்படுத்தி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஐம்பத்தி ஒன்பது வயதான நோயாளி மெக்சிகோவில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு மே இருபத்தி மூன்றாம் தேதி உலக சுகாதார மெக்சிகோ சுகாதார அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். ஒரு மனிதருக்கு பறவை காய்ச்சல் தொற்று உறுதிப்படுத்தப்பட்டதாக கூறியிருந்தது. மெக்சிகோ நாட்டு கோழி பண்ணைகளில் பறவை காய்ச்சல் தொற்று ஏற்பட்டது குறித்து பதிவுகள் இருந்தாலும் இந்த வைரஸ் பரவலுக்கான ஆதாரம் என்னவென்று தெரியவில்லை என உலக சுகாதார அமைப்பு சொல்கின்றது. பறவை காய்ச்சல் பரவல் முதலில் மார்ச் மாதத்தில் கோழிகளை பாதித்தன. தொடர்ந்து மெக்சிகோவில் மற்ற மாநிலத்திலும் பறவை காய்ச்சல் பரவல் அடையாளம் காணப்பட்டது. முதல் உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தாலும் கோழிகளிலிருந்து மனிதர்களுக்கு பறவை காய்ச்சல் தொற்று ஏற்படும் ஆபத்து குறைவாகவே உள்ளது என்று உலக சுகாதார நிறுவனம் சொல்கின்றது. பறவை காய்ச்சலின் எச் ஃபைவ் என் ஒன் மாறுபாடு அமெரிக்காவில் உள்ள கறவை மாடுகளிடையே பல வாரங்களாக பரவி வருகின்றது. அதே சமயத்தில் குறைந்த எண்ணிக்கையிலான மனிதர்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஆனால் மனிதரிடமிருந்து மனிதனுக்கு தொற்று ஏற்பட்டதாக எந்த பதிவும் இல்லை. மாறாக இந்த நோய் கால்நடைகளிடமிருந்து மனிதர்களுக்கு தொற்றுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.